இன்றோ நாளையோ ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்படுவார். புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில்ல இருக்கார். இது எல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய பக்கத்துல இருக்கக்கூடிய 5-6 முக்கியமானவர்கள் அரசியல் ரீதியாக தெரியும் அவங்களுக்கு. போலீஸ்காரன்னு போட்டு கொடுப்பாங்க, மு க ஸ்டாலினுக்கும் தெரியும். இவர் அரெஸ்ட் பண்ணிட்டான்னா என்னுடைய அனுமானம் Vijay அவர்களுக்கு மெச்சூரிட்டி வந்து விட்டது, இனி அந்த மாதிரி பேச மாட்டார், இனி அந்த மாதிரி பஸ்ல எல்லாம் போட்டு ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் அவருடைய ஸ்ட்ராட்டஜி மாத்திப்பாரு. அப்பொழுது கமல்ஹாசன் ரஜினிகாந்த் மாதிரி சரணையான தான் போட்டி போட போகிறேன் திமுக என்று சபதம் எடுத்தால் அவர் 2 அரசாங்கங்களுக்கு எதிர்த்து இருக்க முடியாது. அம்மையார் Jayalalitha இருந்தபோது லேடியா Modi யான்னு போட்டா அம்மா chief minister already she was there, அதனால அவன் Jayalalitha பண்ணிக்க அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி Vijay பண்ண முடியாது. அப்போ Vijay க்கு ஒரு ஆப்ஷன் என்னன்னா, எய்தர் DMK போறது, அது போக போறது இல்லை, இல்லையா Congress ஓட போகணும். Congress ஓட போனா பலன் கிடையாது. ஏன்னா இவர் Congress உடையவே தவிர ஒரு சில Congress காரங்க இன்னும் திமுக தான் இருப்பாங்க, செல்வ பெருந்தகை போன்றவர்கள். எப்படி கம்யூனிஸ்ட்காரன் மாசத்துக்கு 15 கோடி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, எப்படி இந்த மற்ற கட்சிகள்லாம் சந்தா கூட்டணி, இஎம்ஐ ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கூட்டணி, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆக Vijay க்கு ஒரே ஒரு ஆப்ஷன், கண்டிப்பாக பாஜக பக்கம் வருவார் என்ற ஒரு எண்ணிக்கை அவருடைய ஆதரவாளர்கள் மனதில் இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது.